திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
மேல் சமயம் வேறு இல்லை, சிவமாம் தெய்வத்தின் மேல் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றார் உயிர்த்துணையே.
நால்வருடைய திருவடியை வணங்கி இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது பதினோராம் திருமுறை.
நூறாம் திருமுறை.
அதில் ஏழு பொன்வண்ண தந்தாதி சேரமான் பெருமாள் நாயனார் அருளி செய்தது.
சேரமான் பெருமாள் சேரமான் பெருமாள் பெருமாள் அருளி செய்த
தலம் சிதம்பரம் தில்லையில் அருளி பெற்றது.
சிதம்பரம் கோயில்.
இந்த பாடலை நாம் இருபத்தி மூணு பாடல்களை பாடிட்டோம்.
ஏழாம் பொன்வண்ண இருபத்தி மூணு.
இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எங்களுக்கு நீங்கள் எந்த பண உதவியும் பொருள் உதவியும் எனக்கு வேணாம். நீங்கள் உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை தட்டுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். உங்களுடைய அன்பும் ஆதரவும் உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கெல்லாம் எங்களுடைய இந்த சேனலை ஷேர் பண்ணுங்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இதை பாடுற படிக்கிற உங்கள் அனைவருக்கும், பார்க்குறவங்களுக்கும், கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் சிவபெருமானுடைய திருவருளும் அந்த உமையவளுடைய திருவருளும் பரிபூர்ணமாக கிடைக்கணும்.
எல்லாரும்
அதை நீங்கள் மனமும் வந்து இதை கேட்கறதுல இருக்கு. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பொன்வண்ண தந்தாதி இருபத்தி நாலாவது பாடல்லேருந்து பார்க்குறோம்.
ஏழாம் பதிகம் பொன்வண்ணத்தில்
தெல்லிய மாந்தரை சேர்ந்திலன் தீங்கவி பாடலுற்றேன், ஒல்லிய சொல்லும் பொருளும் பெறேன், உரைத்தார் உரைத்த கல்லிய புக்கால் கவிகள் ஒட்டார் கடல் நஞ்சு அயின்றாய், கொல்லிய வல்ல கண்டாய், புன்சொல் ஆயினும் கொண்டருளே.
கல்விய புக்கால் கவிகள் என்றாய் ஆயினும் அருளே. ஆறுநாள்
ஆரம்பிப்பார், அந்த முடிக்கிற இடத்துல இருந்து மறுபடியும் ஆரம்பிப்பார்.
திரும்ப ஆரம்பித்தார்.
அதுதான் இந்த அந்தாதியோடைய ரகசியம்.
பதிகம்.
அந்த அருளேன்னு முடிச்சாரா, இப்போ நம்ம அருளேன்னு ஆரம்பிக்கணும்.
அருளால்
அருளால் வரு நஞ்சம் உண்டு நின்றாயை அமரர் குழாம் பொருளார் கவி சொல்ல யானும் புன்சொற்கள் புனற்கள் உற்றேன், இருள் ஆசர எழில் மாமதி தோன்றவும் என் ஏன்றது என்ன, வெருளாது எதிர் சென்று மின்மினி தானும் விரிகின்றதே.
உனக்கல் ஏன்றது என்ன சென்று மின்மினி தானும் விரிகின்றதே.
விரிகின்ற ஞாயிறு போன்றது மேனி அஞ்ஞாயிறு சூழ்ந்து எரிகின்ற வெங்கதிர் ஒத்தது செஞ்சடை அச்சடை கீழ் சரிகின்ற காரிருள் போன்றது கண்டம் அக்கார் இருள் கீழ் புரிகின்ற வெண்முகில் போன்று உளதால் எந்தை ஒன் பொடியே.
விரிகின்றது கண்டம் எந்த ஒன்பதே.
பொடிக்கின்றல முளை போந்தில பல் சொற்பொருள் தெரியா முடிக்கின்றல குழல் ஆயினும் கேண்மீன்கள் மூரி வெள்ளம் குடிகொண்ட செஞ்சடை கொண்டல் அம் கண்டன் மெய் கொண்டணிந்த கடி கொன்றை நாறுகின்றாள்
ஆயினும் வெள்ளம் குடிகொண்ட செஞ்சடை மெய்கொண்டணிந்த அறியேன் பிறர் கட்டுரை.
அறியேன் பிறர் கட்டுரையே. நம்ம பிற மொழியில் பாடல, தூய தமிழில் பாடுறோம். நமக்கு இதனுடைய விளக்கம் கொடுக்காததுனால நம்ம இதை மொத்தமாக பாடுறோம். இந்த பொருளும் சொல்லும் சிவபெருமானுக்கு புரியும். அந்தாதியை பாடுறாங்க. இவங்களுக்கு நாம் நிறைந்த பொன்பொருளை தரணும். ஏன்னா சேரமான் பெருமாளுடைய பாடல் இது. பாடுற அமிச்சு இவருக்கு பொருள் உதவி பண்ணுங்கன்னா அவர் ஆன சேனையெல்லாம் கூட்டி அனுப்பிச்சார். அந்த மாதிரி சேரமான் பெருமாள் நாயனாருடைய பாடலை பாட நம்மளுக்கு இல்லத்தில் செல்வம் மிகுந்து வாராத செல்வத்தை எல்லாம் வரவழைக்கக்கூடியது. இதை பாடுங்க, படிங்க, கேளுங்க. தெல்லிய மாந்தரை சேர்ந்திலன் தீங்கவி பாடலுற்றேன் ஒள்ளிய சொல்லும் பொருளும் பெற்றேன் உரைத்தார் உரைத்த கல்லிய புக்கால் கவிகள் ஒட்டார் கடல் நஞ்சு அயின்றாய் கொள்ளிய வல்ல கண்டாய் புன்சொல் ஆயினும் கொண்டருளே. அருளால் வரும் நெஞ்சம் உண்டு நின்றாயை அமர குழாம் பொருளார் கவி சொல்ல யானும் புன் சொற்கள் புனற்கல்லுற்றேன் இருள் ஆசர எழில் மாமதி தோன்றவும் ஏன்றது என்ன வெருளாது எதிர் சென்று மின்மினி தானும் விரிகின்றதே. விரிகின்ற ஞாயிறு போன்றது மேனி அஞ்ஞாயிறு சூழ்ந்து எரிகின்றது வெங்கதிர் ஒத்தது செஞ்சடை அச்சடை கீழ் சரிகின்ற காரிருள் போன்றது கண்டம் அக்கார் இருள் கீழ் புரிகின்ற வெண்முகில் போன்று உளதால் எந்தை ஒன் பொடியே. பொடிக்கின்றில முளை போந்தில பல் சொற் பொருள் தெரியாம் முடிக்கின்றில குழல் ஆயினும் கேண்மீன்கள் முறிவெள்ளம் குடி கொண்ட செஞ்சடை கொண்டல் அம் கண்டன் மெய் கொண்டணிந்த கடிக்கொன்றை நாறுகின்றாள் அறியேன் பிறர் கட்டுரையே.
இந்த பாடலை சேரமான் பெருமாள் நாயனார் அருளி செய்தார்.
பொன்
இவர் அவ்வளோ ஒரு சாதாரண நாயனார் இல்லை. சுந்தரமூர்த்தி நாயனார் கைலாயத்துக்கு போறாருன்றத சொல்ல கேட்ட உடனே ஓடுற குதிரைய சிவபெருமானுடைய நாமத்தை சொல்லி பறக்கும் குதிரையை ஆக்கி சுந்தரருக்கு முன்னாடி போய் வணங்கி அவரை வலம் வந்து அவர் கூடவே கைலாயத்துக்கு போகிறாரு.
நின்று வணங்குறார்.
கைலாயத்துக்கு போன உடனே அப்போ சுந்தரர் சிவபெருமானை பார்த்து சொல்கிறார், என் கூட சேரமான் பெருமாள் நாயனாரும் வந்திருக்கிறாரு அப்படின்னுட்டு. அழைக்காம இவன் ஏன் வந்தான் அப்படின்னுட்டு கேட்குறாரு. அப்போ நந்தியம் பெருமானை விட்டு வர சொல்லுங்க அப்படின்றாரு. ஏன் அப்படி ஒரு பெருமை வாய்ந்தவர்.
அழைக்கிறார்.
அவர் அழைக்கலைன்னாலும் அவருக்கு கூப்பிட்டு மரியாதை கொடுத்து இங்கே தொண்டு செய்யி அப்படின்னு சொல்லி அங்கே அமர்த்தினவர்.
சிவகடவுளுக்கு
கைலாயத்துக்கு இது வரைக்கும் யாரும் போனது கிடையாது. ஞான சம்பந்தரும் கோயிலுக்குள்ளே தான் தீயில புகுந்துட்டாங்க. அது மாதிரி திருநாவுக்கரசரும் லிங்கத்துக்குள்ளே புகுந்துட்டார்.
வந்துட்டாரு.
மாணிக்க வாசகர் நடராஜருடைய திருவடியில் புகுந்தார். சுந்தரமூர்த்தி நாயனார் ஒருத்தர் தான் முப்பத்து முக்கோடி தேவர்களும் பெருமாளும் தான் மகாவிஷ்ணுவும் பிரம்மாவும் எல்லாரும் வந்து வெள்ளை யானையில் எல்லா எல்லா விதமான வாத்தியங்களும் வாத்தியங்களும் முழங்க கூட்டிக்கிட்டு போனார்.
வந்து வந்து முப்பத்தி முப்பது
அந்த மாதிரி இந்த நேரத்தில் ஔவையார்
திருக்கோயில் கோயில் கோயில்
அறக்க பறக்க விநாயக பெருமானுக்கு பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
திருக்கோயில்
அப்போ பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அப்போ தான் ஔவையார் பாடிக்கிட்டு இருப்பாங்க முரு விநாயக பெருமானுக்கு.
சீதக்கிழமை சேர்ந்தாங்க.
சீத கலவ செந்தாமரை பூ பாத சிலம்பொலி பல இசை பாட அப்படின்னுட்டு வேக வேகமாக பாடி பூஜை பண்ணுவாங்க. அப்போ விநாயக பெருமான் கேட்பார், என்னம்மா என்றைக்கும் இல்லாமல் இன்னைக்கு இவ்வளோ அவசரமாக பூஜை பண்ணுறீங்க அப்படின்னு.
பிள்ளையார் பார்த்து வேகமாக பாடுறார்.
இல்லைப்பா, இன்னைக்கு தான் நம்ம
சுந்தரர்
சுந்தரர் கைலாயம் போகிறாரு, அவர் கூடவே போனால் கைலாய கதவு திறந்துருக்கோம், நாமளும் கூட போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக பூஜை பண்ணுறேன் அப்படின்வாங்க. நீங்கள் அவ்வளோ வேகமாகலாம் பூஜை பண்ணாதீங்க, உங்களை அவங்களுக்கு முன்னாடி நான் கூட்டிகிட்டு போய் விட்றேன், வழக்கமாக பண்ணுற மாதிரி பண்ணுங்கம்மா அப்படின்வார்.
பண்ணுங்க.
அந்த மாதிரி இப்படி பெருமை வாய்ந்தவங்க. அந்த எந்த விதமான நட்புக்கு இலக்கணமாக நம்ம சேரமான் பெருமாள் நாயனார் அவர் கூடவே போனார். சுந்தரருடைய நண்பர், சிவபெருமானுடைய நண்பர் சுந்தரர், சுந்தரருடைய நண்பர் சேரமான் பெருமாள் நாயனார்.
சுந்தரர் சேரமான்
அவங்களுடைய பெருமையெல்லாம் நம்ம சொல்கிறதும் பாடுறதும் கேட்குறதுமே பெரும் பாக்கியம். நம்ம தமிழையே வளர்த்த இந்த ஔவையாரும் இதில் வரும்போது ரொம்ப சிறப்பானது. இதெல்லாம் கேட்டு நல்ல தமிழை நாலு வாட்டி கேட்கறதுனால நம்மளுடைய ஆயுள் பெருகும், ஆரோக்கியமாக இருப்போம், நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெருகும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும்
திருச்சிற்றம்பலம். சேரமான் பெருமாள் நாயனார் திருவடிகளே போற்றி போற்றி.
பெருமாள் திருவடிகளே போற்றி போற்றி.